இயேசுவே என்னுடன் நீ பேசு.
தாயாம் திரு அவை இன்று திருத்தூதர் பேதுருவின் தலைமைப்பீட திருவிழாவை சிறப்பிக்கிறது. சாட்சிய வாழ்வு நாம் வாழ வேண்டும் என்றும், கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும், கடவுளால் அழைக்கப்பட்டிருக்கிற மக்கள் கடவுளுக்கு செவிசாய்த்து ஊதியம் எதிர்பார்க்காமல் பணியை செய்ய வேண்டும் என்றும், மந்தைக்கு முன்மாதிரியான ஆயராக இருக்க வேண்டும் என்றும் வெளிப்படுத்துகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து தமது திருத்தூதர்களை பார்த்து, மக்கள் தன்னை பற்றி யார் என்று கூறுகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், சிலர் எலியா எனவும், எரேமியா எனவும், அல்லது இறைவாக்கினர்கள் ஒருவர் எனவும் கூறுகிறார்கள் என்று சொன்னார்கள். இயேசு சீடர்களை பார்த்து, நீங்கள் என்னை யார் என சொல்லுகிறீர்கள் என்று கேட்டபோது, சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன் என்றுரைத்தார். இயேசு பேதுருவை பார்த்து, நீ பாறை, உன் மீது என் திருச்சபையை கட்டுவேன் என்றும் அவருக்கு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுக்கின்றார். இயேசு கிறிஸ்து தமது சீடர்களை அழைத்து அவர்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்தார். இன்று இயேசு நம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். நாமும் இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடை பின்பற்றி, அவருடைய நற்செய்தியை பின்பற்றி நல்ல செயல்களை செய்கின்ற மக்களாக வாழும் பொழுது, மற்றவர்களுக்கு ஆண்டவரின் வழியை காண்பிக்கும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். எனவே நல்லதொரு சிந்தனையோடு நல்ல செயல்களை செய்கிற மக்களாக வாழ ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். நம்முடைய தேவைகளுக்காகவும் நம் குடும்பத்தின் தேவைகளுக்காகவும் நம்மிடத்திலே யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.